சரிம்மா, நீ அதை இந்திரன்கிட்ட சொல்லியிருக்கலாமே. உன் பக்கம் எந்த பிழையும் இல்லாதப்போ நீ ஏன் அமைதியாக இருந்த? அதனால தானே அவன் உன்னை ஒரு குற்றவாளி மாதிரி நினைச்சான். மெதுவாய் சிரித்த கயலோ கண்ணில் அத்தனை ஏமாற்றம் அவள் வாழ்க்கையில். அது அவளின் கண்களில் கனவாக ஓட, என்ன வானத்தில் நிலவு இருக்கு இல்லையா? அது பகலில் மறைஞ்சா போயிடுது இல்லையே, அதே மாதிரி தானே இருக்குது. ஆனால் பகலில் சூரியனோட பிரகாசம் அதிகமாக இருப்பதால் நம்ம கண்ணுக்கு அந்த நிலவு தெரியாது. அதே மாதிரி தான் நானும் என் உண்மையோடு இருந்தேன். ஆனால் அவரோட கோபம் சூரியன் மாதிரி. என் உண்மையை அவர் கண்ணுக்கு தெரியலை. நான் போய் நான் நல்லவள், நான் யாரையும் காதலிக்கலை, என்னை நம்புங்கன்னு அவர் காலில் விழுந்து அழுதிருந்தா கூட அதை நம்புற இடத்துல அவர் இல்லை. சரிம்மா, அவன் உன்னை மனசார ஏற்றுக்கிட்டா நீ அவன் கூட சந்தோஷமா வாழ்வியா? அவன் கேள்வியில் ஒரு நிமிடம் உறைந்து போனாள் பாவை. அவள் எங்கே அப்படியெல்லாம் நினைத்து பார்த்தது? கனவில் கூட அப்படி ஒரு காட்சி அவளுக்கு வந்ததில்லை. வரும்படி இந்திரனும் நடந்து கொள்ளவில்லை. அதுதானே நிஜம். ஜேம்ஸ் கேட்ட கேள்வியில் உறைந்து போய் இருந்தவள் காதில் ஹார்ன் சத்தம் பலமாய் கேட்டது. ஆம், இந்திரனே தான் அது. ஆனால் அவன் ஹார்ன் அடித்தது சாதாரணமாக இல்லை. அவன் கார் வந்தது கூட தெரியாமல் இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்தவள் அப்போதுதான் திரும்பினாள். அவள் வலது புறத்தில் கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு அவளையே தீப்பொறி போல் பார்த்து நிற்க, இவ்வளவு நேரம் ஜேம்ஸுடன் பேசும்போது இருந்த தைரியம் இப்போது துளியும் இல்லாமல் போனது அவளுக்கு. இந்திரன் காரில் இருந்து இறங்கி விறுவிறுவென நடந்து வருவதைக் கண்டவள் சட்டென எழுந்து, அண்ணா நான் அப்புறமா பேசுகிறேன், பாட்டிக்கு மருந்து கொடுக்கணும், வர்றேன்னா என்று கூறி முடிக்கும் முதல்லே அங்கிருந்து ஓடியவளை பார்த்து ஜேம்ஸ் வேண்டுமென்றே, நான் கேட்டதுக்கு எதுவுமே சொல்லலையே கயல் நின்று திரும்பி அவள் பின்னால் இந்திரன் நிற்பதை பார்த்துவிட்டு, என் மனசில் யாரும் இல்லை, நான் அதை பற்றி யோசிக்கிற மனநிலையும் இல்லை என்றவள் பார்வை இந்திரனை ஒரு முறை தொட்டு சென்றது. பின்னால் நிற்பவனை கொன்றுவிடலாம் என்று கோபம் வந்தாலும் அதை மறைத்து லேசாய் சிரித்தபடி திரும்பிய ஜேம்ஸ் எதிரில் இந்திரன் கைகட்டி முறைத்தபடி நின்றிருந்தான். எப்படியும் அவன் எதுவும் தன்னுடன் பேசப்போவதில்லை என்று அவனுக்கு ஏற்கனவே தெரியும். கயல் சென்ற பக்கம் திரும்பியவன் கையை கயல் போன திசையில் நீட்டிக்கொண்டே தலையை அசைத்தபடி, இந்திரனை ஒருமுறை திரும்பி பார்த்துவிட்டு அந்த பாடலை முணுமுணுத்து கொண்டே சென்றான். இந்திரன் தனக்கு வந்த கோபத்தை அடக்கி கொண்டே, நான் இல்லாதப்போ இதெல்லாம் வர நடக்குதா? என் கண்ணு முன்னாடியே அவங்க கூட நீ பேசிட்டு இருக்கேன்னா உனக்கு எவ்வளோ தைரியம்? இருடி வர்றேன், நான் யாருன்னு உனக்கு இன்னும் சரியா தெரியல என்று நினைத்தபடி வேகமாய் அடியெடுத்து வைத்து உள்ளே சென்றான். நல்ல வேளை கயல் பாட்டியின் அறையில் இருந்தது. ஆனால் இன்று ஒரு முடிவோடு தான் இருந்தாள். நான் ஏன் பயப்படணும்? இன்னைக்கு எது நடந்தாலும் நான் திரும்பி பேசியே ஆகணும். தாத்தா சொன்னது சரிதான், நம்ம உரிமையை நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும்? நான் என்ன இவர் கூட வாழணும் இல்லை இவர் சொத்துல பங்கு வேணும்னா கேட்குறேன். நான் யார் கூட பேசினா பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்ல இவர் யாரு? இவருக்கு நான் ஏன் பயப்படணும்? இல்லை, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். கயல் பாட்டியுடன் இருக்கும்போது எதுவும் பேச முடியாது அவனுக்குத்தான் நன்கு தெரியுமே. நீ மேல் தானே வருவ, வாடி இன்னைக்கு இருக்கு உனக்கு என நினைத்தவன் மேலே சென்றவன் பின் கீழே வரவே இல்லை. இங்கு அசோக் காலையில் பேசிவிட்டு போனதையே நினைத்து கொண்டு சமையல் கட்டில் வாசலில் அமர்ந்திருந்தாள் துளசி. காலையில் தாயையும் தந்தையும் அனுப்பியவன் உள்ளே வந்ததும், சாப்பாடு எடுத்து வைக்கவா? ரெண்டு பேருக்கும் சேர்த்தே எடுத்து வைக்கணும். இன்னைக்கு மட்டும் இல்லை, இனி எப்பவுமே அப்படித்தான். நானும் உங்கள் கூட சாப்பிட்டா உங்களுக்கு யார் பரிமாறுவா? நீங்கள் சாப்பிடுங்க சார், நான் அப்புறமா சாப்பிட்றேன். ஏன் துளசி, நீ என்ன என்ன பேசுகிறதுனாலும் தரையை பார்த்தே பேசுகிற. ஏன் என்னை பார்க்க என்ன பயங்கரமாக இருக்கேனா? நான் கூட இப்போ இல்லாமல் அடிக்கடி கண்ணாடியை போய் பார்க்குறேன். ஒருவேளை என்னை பார்க்கும்போது உனக்கு பயம் வருதான்னு. அச்சோ இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. சரி, அப்படின்னா முதல்ல இந்த சார்னு சொல்கிறத நிறுத்து. இல்லை, உனக்கு நீ சொன்னால் மட்டும் போதாது, நீ சத்தியம் பண்ணு, இனிமேல் சார்னு சொல்ல மாட்டேன்னு. அப்போது என்ன சொல்கிறது சார்? அது உன் விருப்பம், இப்போது சத்தியம் பண்ணு. நான் வெளியே போயிட்டு வரும்போது நீ யோசிச்சு வை எப்படி புருஷனை கூப்பிடலாம்னு. ஹேய், அதுக்காக சாப்பிடாம எல்லாம் இருக்காத, போய் சாப்பிட்டு இருந்து யோசி. நீங்கள் சாப்பிடலையா? இல்லை, நீ ஒரு நல்ல பேராக வச்சப்புறம்தான் நான் சாப்பிடுவேன். சரி, நான் கிளம்புறேன் என்று சென்றவன் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை. மதியமும் வரவில்லை. வந்தவுடனே என்ன பெயர் சொல்லி கூப்பிடுவான்னு கேட்டா என்னத்தை சொல்றது என்று அவன் போனதிலிருந்து அவன் சிந்தனையிலேயே இருந்தாள் பேதை. அக்கா அக்கா, நான் தான் பூஜா வந்திருக்கேன், கதவை திறங்க. பூஜா கதவை தட்டி தட்டி சோர்ந்து போனதுதான் மிச்சம். கடைசியாக பெரிய சத்தமாய் அக்கா என்று கத்தவும் தான் ஓடி வந்து கதவை திறந்தவள், பூஜா நீ எப்போ வந்த? சாரி பூஜா, எனக்கு கேட்கல.
போங்கக்கா, சாரி பூரின்னுட்டு தள்ளுங்க, முதல்ல மூச்சு விடக்கூட முடியலை, முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க என்றவள் சோபாவில் வந்து விழுந்தே விட்டாள். சாரி சாரி பூஜா, இரு நான் போய் உனக்கு ஜூஸே கொண்டு வர்றேன். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி கொண்டிருந்தவள் துளசி வந்து ஜூஸை கொண்டு வந்து கொடுத்ததும் அதை வாங்கி கொடுத்தவள், சப்பா இப்போ தான் உயிரே வந்திருக்கு, நீங்கள் எதுக்கு நிற்கிறீங்க, இப்படி வந்து உட்காருங்கக்கா. ஏன் பூஜா இவ்வளவு நாள் இங்கே வரல? அம்மா தாக்கா உங்கள் மாமியார் அங்கே இருக்க வரைக்கும் நீ அங்கே போகாதன்னு சொன்னாங்க, அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் சரிதான் என்று கூறியவள் சோகமாய் தலையை சரிக்க, ஆனால் இனி காலேஜ் முடிஞ்சதும் இங்கே தான் வருவேன் அக்கா, சார் நேற்றே வந்து வீட்டில் சொல்லிட்டாங்க, அம்மா இன்னைக்கு காலையிலேயே வந்திருப்பாங்க. இந்த தெருவில் இருக்க எஸ்பி ஒருத்தரோட பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஸோ அங்கே வேலை அதிகமாக இருக்கிறபடியாக அம்மா போயிருக்காங்க. நாளையிலிருந்து அம்மா காலையிலேயே வந்துடுவாங்கக்கா, நான் சாயங்காலம் காலேஜ் முடிஞ்சதும் நேராக இங்கேயே வந்துடுவேன். அப்புறம் என்ன, அம்மா ஈவினிங் வேலை முடிஞ்சு போகிறப்போ தான் நான் அம்மா கூட போவேன். அது வரைக்கும் உங்கள் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பேன். Thanks Pooja, என்னோடய லைஃப்பில் சில நல்லவங்களும் இருக்காங்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா. அக்கா ஃப்ரீயாக விடுங்கக்கா. சரி நம்ம எங்கேயாவது வெளியே போவோமா? வெளியே வா, இங்கே எனக்கு என்ன தெரியும், யாரை தெரியும் பூஜா? அக்கா நாங்கள் வெளியே போகிறதுக்கு யாரை தெரியணும், எனக்கும் இங்கே யாரும் இல்லை தான், எனக்காக இருக்கிறது என் அம்மா மட்டும்தான். அம்மா மட்டும்தான் உறவுங்கன்னு சொல்லி இருக்காங்க தான். எங்களை பார்க்குறப்ப மட்டும் அவங்களுக்கு உடம்பெல்லாம் கூசுமாம்னு சொல்லி பேசி நானே கேட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பா ஒழுங்கில்லை, அம்மா வீட்டு வேலை பார்க்குதான், அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணினா அப்புறம் லைஃப் லாங் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கணும்க்கா. இல்லை பூஜா, அவர்கிட்ட கேட்காம நான் அப்படி வர்றது? ஏக்கா சார் என்ன சொல்லிட போகிறாரு? அவர் எதுவும் சொல்ல மாட்டார். நீங்கள் வாங்கக்கா, பக்கத்தில் தான் கிட்ஸ் பார்க் இருக்குது, அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சார் வர முன்னாடி வந்துடலாம். இப்போது ஸ்கூல் முடிஞ்சு குழந்தைங்க எல்லாம் வந்திருப்பாங்க, வாங்கக்கா. அக்கா இதுக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்க? இதோ பக்கத்தில் இருக்க பார்க் போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வர போகிறோம், சார் வர்றதுக்கு முதல்ல நம்ம வந்துடலாம் என்று பூஜா கூற, சரி பூஜா, ஆனால் சீக்கிரம் வந்துடலாம் இல்லை, எனக்கு மனசுக்கு ஏதோ தப்பாக நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. அட வாங்கக்கா, சும்மா அதுக்கு எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் டெய்லி அங்கே தான் போயிருப்பேன், அம்மா வேலை முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம்தான் நான் வீட்டுக்கே போவேன் என்ற பூஜா அவளை கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் கதவையும் சாட்டி விட்டு ஒரு ஆட்டோவை பிடித்து அருகில் உள்ள பார்க்குக்கு சென்றார்.
காலையிலிருந்தே அசோக் அலைந்து திரிந்து கடைசியில் மாலினி கடைசியாக பேசிய கால் கிறிஸ்டியை கண்டுபிடித்திருந்தான். அதில் கிடைத்த தகவலின்படி அந்த விலாசத்தை வாங்கியவன் அந்த இடத்திற்கு விரைந்தான். செல்லும் வழியில் அவன் ஜீப் முன் ரணாவின் கார் சீறி பாய்ந்து வந்து நிற்க சடன் பிரேக் போட்டவன் கோபமாய் இறங்கி கீழே வர, ஹலோ, என்ன சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போலரு? இருக்காதா பின்ன, நான் ஆசைப்பட்டவளை என்கிட்ட இருந்து தூக்கிட்ட அந்த சந்தோஷம் உனக்கு இல்லாமலா போயிரும் என்று கூறிய ரணா கண்களில் அத்தனை கோபம். பற்களை கடித்தவன் அசோக்கை முறைத்தபடி கூற, ஏய், ஏதோ அவள் ஆசைப்பட்டு உன் கூட வந்த மாதிரி பேசுற, நீ ஏன் ஒரு பொறுக்கி, ஏன் முன்னாடி இன்னொரு முறை வந்து இப்படி பேசின? அவன் பிஸ்டலை எடுத்து ரணாவின் நெற்றி பொட்டில் வைத்தவன், நான் முடிக்க வேண்டிய கேஸ் எத்தனையோ இருக்கு, ஏதாவது ஒரு ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன் என்ற. நீ சொல்கிறத செய்வேன்னு எனக்கு தெரியும், ஆனால் கூடிய சீக்கிரம் நீ ஒருத்திக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கியே, அவளை ரோடு ரோடாக தேடி பைத்தியக்காரன் போல நீ தெரிய வைப்பேண்டா என்றவன் நக்கலாய் சிரித்து விட்டு, சரி நீ இங்கே இருக்க, அவள் உன் வீட்டில் தனியாக தான் இருப்பாள் இல்லையா? உன் வீட்டில் யாருமே இல்லை போல, பார்த்து யாராவது தூக்கிட போகிறான். டேய் என்று அவன் சட்டையை பிடித்து, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, என்ன அவள் யாருன்னு மறந்துட்டியா? இல்லை இதுக்கு முதல் வாங்கினது மறந்து போச்சா? உன்னை உயிரோட விட்டுருக்கேன்னு என்னை குறைச்சடை போட்டுறாத. எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான் இந்த அசோக். அத்தனை கோபமா அவன் கண்களில் கண்கள் இரண்டும் சிவந்து நரம்புகள் பின்னி பிணைந்திருக்க, கைகளில் நரம்புகள் புடைத்து நிற்க, பற்களை கடித்து வார்த்தைகளை கொட்ட ரணா ஒரு நொடி பயந்தது உண்மை. பின், உன்னோட கோபம் நியாயமானது தாண்டா, ஆனா நான் ஆசைப்பட்டவள் அடையாம விட்டதில்லை. இங்கே என் சட்டையை நீ பிடிச்சாலும் என் பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கு, அதை நான் சொல்லணும்னு இல்லை என்று அவனுக்கு கோபம். கண்கள் சிவந்திருந்தாலும் அவன் உதட்டில் நக்கல் சிரிப்பிருந்தது. அசோக் அவன் சட்டையை பிடித்து தள்ளிவிட்டு ஜீப்பில் ஏறி ரிவர்ஸ் எடுத்தவன் நேராய் வீட்டிற்குத்தான் சென்றான். அங்கு அவள் இல்லை என்றதும் பைத்தியக்காரன் போல் வீடு முழுவதும் அலசி ஆராய்ந்த அசோக்கிற்கு மூளையே வேலை செய்யவில்லை. சமையலறை, ஹால், படுக்கையறை எங்கும் துளசி இல்லை. ரணாவின் வார்த்தைகள் அவனது மனதில் விஷம் போல் பரவியிருந்தது. ரணா சொன்னது நினைவுக்கு வர அவனுக்கு இதயமே நின்று விடுவது போல இருந்தது. துளசி, துளசி, எங்கடி போன? பதட்டத்தில் தலையை கோதிக்கொண்டே கத்தியவன் தன் சட்டை பையிலிருந்து செல்போனை எடுத்தான். யாருக்கு முதலில் அழைப்பது? பூஜாவுக்கு அழைத்தால் அவளுக்கு தெரியுமா? அவளிடம்தான் மொபைல் இல்லையே என்று யோசித்தவன் மூளை அதற்கு மேல் வேலை செய்யவில்லை.
நேரம் மெல்ல சாய மாலை தன் பொன்னிறத்தை இழந்து மங்கலாய் திகைத்திருந்தது. அதுவரை சுடர்விட்டு எரிந்த சூரியன் தன்னை போர்த்தி கொண்ட கரிய கம்பளியைப் போல அடர்த்தியான மேகங்களுக்குள் மறைந்து போனது. ஜேம்ஸுடன் கயல் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த இந்திரனுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதை தாண்டி அவனுடன் சிரித்து பேசுபவள் என்னுடன் பேச மறுக்கிறாள் என்ற கோபம் மட்டும்தான் இருந்தது. அது அவள் தனக்கு மட்டும்தான் சொந்தம் எனும் ஈகோவாகவும் இருக்கலாம். முன்பு வருவதைப் போலெல்லாம் இப்போது அவனுக்கு கோபம் வரவில்லை. அவள் பாட்டியின் அறையில் இருப்பதை பார்த்துவிட்டுத்தான் சென்று அவளிடம் எதுவும் இப்போது பேச முடியாது, பேசினால் அவ்வளவுதான், காசியப்பன் இந்திரனை ஒன்று இல்லை என்று ஆக்கிவிடுவார் என்று சத்தமில்லாமல் மேலே தன்னறைக்கு சென்று விட்டான். எம்மா கயல், எவ்வளவு நேரம்தான் இப்படியே இருப்ப? வெளியே பாரு, மழை வர்ற மாதிரி இருக்கு. உன் துணி ஏதாவது மாடியில் இருந்தா போய் எடுத்து வையுமா என்று அன்னபூரணி கூற, ஆமால்ல என்று நாக்கை கடித்து தலையில் கை வைத்தவள், அடி மக்கு, இருக்கது 4 ட்ரெஸ் தான், நனைஞ்ச அவ்வளவுதான், கதை முடிஞ்சு என்று நினைத்துவிட்டு, பாட்டிமா நான் போய் என் ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டு வர்றேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா தாத்தா ஹாலில் தான் இருக்காரு, ஒரு குரல் கொடுங்க, அப்படி இல்லைன்னா என்ன கூப்பிடுங்க, நான் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன். எனக்கு எதுவும் தேவையில்லம்மா, நீ சீக்கிரம் போ, போய் மழைக்கு முதல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வா என்று அவளை அனுப்பிவிட்டு அவரும் கட்டிலில் சரிந்து கொண்டார். இவள் பாட்டியின் அறையிலிருந்து மாடிக்கு செல்வதை மேலே இருந்து பார்த்த இந்திரன் கடகடவென்று இறங்கி வந்து மாடியில் ஏறினான். கயல்விழி வேகமாக மாடிப்படி ஏறி மொட்டை மாடிக்கு செல்லும் இரும்பு கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். வானம் முழுவதுமே இப்போது கடுஞ்சினம் கொண்ட கருமேகம் போல் இடி மின்னல் சத்தத்துடன் அச்சுறுத்தியது. அவள் அங்கிருந்த கயிற்றிலிருந்து வேகமாக தன் துணிகளை அள்ளி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாள். ஐயோ, இன்னும் ஒரு நிமிஷம் இங்கே நின்னா அவ்வளவுதான் என்று தனக்குள் முணுமுணுத்தவள் திரும்பி படிக்கட்டுகளை நோக்கி வேகமாக நடந்தாள். சட்டென்று மொட்டை மாடியின் கதவு பலமாக சாத்தப்படும் சத்தம் கேட்க கயல்விழி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். இவர் எதுக்கு நான் போகிற இடத்துக்கெல்லாம் வர்றாரு? இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். நான் இப்படியே போய்கிட்டே இருந்தா நான் பைத்தியம் பிடிச்சி தான் சுத்தணும் என்று நினைத்தவள் அவள் முறைப்பதை கூட அவனுக்கு ரசிக்கத்தான் தோன்றியது. இப்போது கைகட்டி அங்கு அவன் இடுப்பளவிற்கு கட்டியிருந்த சுவற்றில் சாய்ந்து நின்றவன் இதழ்களில் இன்றுதான் மெலிதாய் சிரிப்பை கண்டாள் கயல்.
இப்படியும் மாற்ற முடியுமா ஒரு பெண்ணால்? மாறிவிட்டானே நம் இந்திரன். ஆனால் நம்ம நாயகி அவனை மாறவிட மாட்டாள் போலும். ஹலோ, எதுக்கு நான் இருக்க இடத்துக்கு வந்தீங்க? முதல்ல கேட்டை திறங்க, நான் போகணும். எதுக்கு இப்போ ஓவரா சீன் போடுற? நான் எதுவுமே இன்னும் பேசலையே என்று கூறி நிமிர்ந்தவன் அவள் அருகில் செல்ல மழை வேறு ஒவ்வொரு துளியாய் ஆங்காங்கே விழ ஆரம்பித்திருந்தது. சார், நீங்கள் எதுவும் பேச வேணாம். நீங்கள் பேசினது நான் அதை கேட்டது எல்லாம் போதும். நான் ஒன்றும் உங்கள் அடிமை இல்லை. அது என்னன்னு தெரியலை, உங்களுக்கு ஞாபகம் மறதின்னு நினைக்கிறேன். நமக்கு விவாகரத்தாக போகிற விஷயத்த நீங்கள் அடிக்கடி மறந்து போகிறீங்க. எதை அவன் மறக்க வேண்டும் என்று நினைத்தனானோ அதையே அவளும் நிமிடத்திற்கு நிமிடம் அவனுக்கு நினைவூட்டுகிறாள். வேண்டாமா பின்ன, என்ன எல்லாம் பேசினான். அவளை அதை எளிதில் மறக்கத்தான் முடியுமா அவளால்? அவளை என்ன செய்யலாம் என்று நினைத்தவன் சட்டென ஒரு முடிவை எடுத்து, ஏய், இன்னும் விவாகரத்து வரலையே, அது வரைக்கும் நீ என்னோட அடிமைதான். முதல்ல இப்படி வாய்க்கு வாய் பேசுறத நிறுத்து. சரி புறப்படு. எங்க உங்க கூட எல்லாம் என்னால் வர முடியாது. தலையை இறுக்கமாக கோதியவன் சுண்டெலி போல் நிற்பவளிடம், ஏய், உங்ககிட்ட யாரும் பெர்மிஷன் கேட்கல என்று கூறி அவள் கையில் இருந்த ஆடைகளை பறித்தெறிந்தவன் கையை பிடித்து இழுத்தபடி கீழே இறங்கினான். ஆதியின் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டாள் இதழ். இதழ் இதழ் என்று ஒரு தடவை இல்லை, இன்று மட்டும் 1000 தடவைகள் கூறியிருந்தான் ஆதி. கண்டதும் காதலா என்று கேட்டால் இல்லை, அது அவனின் தாரகை, ஜென்ம ஜென்ம பந்தம் என்றுதான் இனி கூறுவான் போலும். ஆனால் அவளின் மனதில் அவன் நுழைவது என்பது அசாதாரணம்தான். அவள்தான் தன்னைத்தானே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றாளே. மாலை நேரமானது. இன்று அனு தன்னை பெண் பார்க்க வருவதாக கூறி நேரத்தோடே சென்றுவிட இதழ் தனியாகத்தான் செல்ல வேண்டும். வெளியே மழை வேறு கொட்டி தீர்க்க வாசலில் நின்று மழை எப்போது விடும், தான் எப்போது அலுவலகம் செல்வது என்று மழையிடம் பேச்சுவார்த்தை வைத்து கொண்டு நின்றாள்.